நிறைவு செய்தியாக அமெரிக்க இந்தியா என்னதான் சார் நடக்குது, என்னதான் சார் பிரச்சனை? இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அவர் கெடு விதிச்சதா பேப்பர்கள் செய்திகள் வருகிறது. அவர் இருக்கிற டேரிஃபை இன்னும் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போற மாதிரியான வாய்ப்புகளும் இருப்பதாக அதிகமாக பேசப்படுகிறது. இது இரு நாட்டுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் பிரச்சனையா, இது வேறு ஏதாவது அடுத்த கட்டத்திற்கு இது போய் அங்க இருக்கக்கூடிய இந்திய பணியாளர்களுக்கு எதுவும் பிரச்சனை எது உண்டு பண்ணிடுமா? இதை எப்படி பாக்குறது சார்?
இந்த U S tariff twenty five percent இது குறித்து அந்த டேரிஃப் வந்த பிறகு பாலகௌதமன் அவர்கள் நம்ம ஸ்ரீ டிவியில் விரிவாக மெல்ல தெரியும் சொல்ல பேசியிருக்கார். அதை கூட நேயர்கள் முடிஞ்சால் மீண்டும் ஒரு தடவை அதை பார்க்கலாம். இது என்ன வகையில் போகும், அது அடுத்த கட்டமாக எப்படி நகரும் அப்படின்னு ஒரு ஒரு ஃபோர் சைட்டடாக அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொன்னாரோ அடுத்த நாள் சில விஷயங்களை நான் புரட்டி பார்க்கும் பொழுது மணி கண்ட்ரோலுங்கிற ஒரு பத்திரிகை அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே சொல்லியிருந்தது. ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னதை அப்படியே அதே மாதிரி வே அது ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தாங்க, அவ்வளவுதான். அவர் தமிழில் பேசியதை ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தாங்க. அவர் ஒரு பெயர் கொடுத்திருக்கார் ட்ரம்ப்புக்கு. அந்த அதாவது எலெக்ஷனுக்கு முன்னால ட்ரம்ப்பை நம்ம ஆதரிச்சு இது ஸ்ரீ டிவியில் பேசுகிறோம், ஏண்டா அப்பா அப்படி பேசுவீங்க இப்போ இப்படி பேசுவீங்களாடான்னு நேயர்களே கூட கேட்கலாம். நாம அப்பொழுதும் சொல்றோம், இப்பொழுதும் சொல்றோம். அவர் அவருக்கு நாட்டுக்கு நல்லது என்று நினைத்து சில விஷயங்களை செய்கிறார். எலெக்ஷனுக்கு முன்னால அப்படியெல்லாம் சொன்னாரு. இப்பொழுது அவர் பேசக்கூடியது எப்படி இருக்கு, அதோடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதான் சொல்றோம். அதனாலதான் அவருக்கு பேரே வந்து வெள்ளை வடிவேல் அப்படின்னு ஒரு காயின் பண்ணியிருக்கார் பாலகௌதமன். இவர் என்ன பண்றாருன்னா, அவர் காலையில என்ன பேசுறாரு, இந்த ஆறு மணிக்கு பிறகு கை நடுங்கும்ல அந்த ஒரு படத்துல, அது மாதிரி இவருக்கு முத நாள் என்ன பேசுறோம் அடுத்த நாள் என்ன பேசுறோங்கிறதே தெரியாம பேசிட்டு இருக்காரு. அக்டோபர் வரை இருந்தது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது இப்போ வந்து ஆகஸ்ட் ஏழு அப்படின்னாங்க. இல்லை இப்போ எனக்கு twenty four hours time அப்படின்னு.
time
இப்போ நேற்று ஏஎன்ஐலேருந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட. அவங்க வேற மற்ற அப்பார்ட் ஃப்ரம் கச்சா எண்ணெய் ஏதோ வாங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு. I don't have any idea அப்படிங்கிறார். ஸோ அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம சில விஷயங்களை அடிச்சு விடுறார் அப்படிங்கிறது தெரியுது.
பேசிடுறாரு.
இந்த இருபத்தி மணி நா இந்த இருபத்தி நான்கு மணி நேர கெடு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை வந்து இந்தியா எப்படி எதிர்கொண்டது அப்படிங்கிறது. இந்த கெடு வைக்கும் பொழுது தான் நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டருடைய ப்ரெஸ் அந்த ஜெய்ஸ்வால் அவர்கள் பேசும் பொழுது செய்தி தொடர்பாளர், நாட்டுக்கு எது நல்லதோ அதை தான் இந்தியா செய்யும் அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாமே பிளேமை வந்து இந்தியா மீது நைஸாக போட்டுட்டு போறீங்க. மூணு வருஷமாக உக்ரைன் ரஷ்யா வார் நடந்தது. நீங்கள் கச்சா எண்ணெய் மட்டும் இல்லாமல் உங்களுடைய அணுசக்திக்கு தேவையானது மின்சார தேவைக்கு நீங்கள் ரஷ்யாட்டேருந்து என்னென்ன வாங்குறீங்கிறது எங்களுக்கு தெரியும், ரைட்டு.
யூரோப்பியன் யூனியன் கச்சா எண்ணெய் ரஷ்யாலேருந்து எவ்வளோ வாங்கியிருக்கு அப்படிங்கிற டேட்டாவும் எங்கள்கிட்ட இருக்கு. யூரோப்பியன் யூனியனுக்கோ அமெரிக்காவுக்கோ ரஷ்யா தேவைப்படாமல் இருந்திருக்கலாம். நீங்க உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வேற எங்கேயாவது கச்சா எண்ணெய் கிடைச்சிருக்கலாம். ஆனா இந்த இந்த போர் நடக்கும் பொழுது இந்தியாவுக்கு அதிக அளவில் கச்சா எண்ணெய் தேவைப்பட்டது. அதற்கு ஒரு வாய்ப்பாக விலையும் கம்மியாக கிடைக்கும் பொழுது நாங்கள் ரஷ்யாட்டேருந்து வாங்கினோம். இதுல தவறு கிடையாது. உங்களுக்கு தேவை இல்லாமல் இருந்திருக்கலாம், எங்களுக்கு தேவை, நாட்டு நலன் முக்கியம். இப்போ அதனாலதான் பார்க்குறேன், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலாக அதே நூறு ரூபா பெட்ரோல் விலை இருப்பதற்கு காரணம் ரஷ்யாலேருந்து வாங்குறது தான். மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வாங்கிட்டு இருந்த ரஷ்யால இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கச்சா எண்ணெயை அங்கேருந்து வாங்குறோம். இப்போ இவங்க ஈரான் மீதும் பொருளாதார தடை வச்சுனா அங்கேருந்தும் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க.
நம்ம ஈரான்கிட்டேருந்து தான் வாங்குறோம். ஆனால் ஈரானுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அமெரிக்கா வந்து இந்தியாவை நிர்பந்தித்தது. எப்பன்னா மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது. அதுக்கு பயந்துகிட்டு ஈரானோடு தொடர்பையும் துண்டித்தது இந்தியா அப்படிங்கிற சபஹார் போர்ட்லாம் நமக்கு அந்த நேரத்தில் கிடைக்காம போனதுக்கு காரணமும் அதுதான்.
இந்தியா
மோ modi government வந்தோடனே இப்போ சபஹார் போர்ட்டு நம்ம தான் மெயின்டெனன்ஸ் அந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு உண்மை. காரணம், இவருக்கு யாரோட பிடிக்கலையோ அவங்கள்ட்ட நீ உறவு வச்சக்கூடாது.
அண்ணன் தண்ணி புலகாத
ஆஹ் அண்ணன் தண்ணி புலகாதான் இது வந்து பெரிய அண்ணன் மனோபாவத்தோட பேசுறது. இதற்கு காங்கிரஸ் வேணா அடிபணியலாம், அதற்கு இந்தியா பலிகடாகாது. இதுல என்னன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரம் கெடு விதிக்கிறப்ப, அதாவது மோடிங்கிற ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தைரியம் எப்படி இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். ராணுவம் உடனே அவங்களுடைய ட்விட்டர் தளத்துல ஒரு பதிவு போடுறாங்க, இதே நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வடகிழக்கு பகுதியில நடந்தது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பங்களாதேஷை நம்ம மீட்டு கொடுப்ப, நீங்க பாகிஸ்தானுக்கு எப்படிப்பட்ட ஆதரவுகளை கொடுத்தீங்க, நீங்களும் சீனாவும் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தீங்க.
அதை கொடுத்தீங்க,
அதாவது இவர் என்ன குற்றச்சாட்டு சொல்றாரு, இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் நடக்குது, அந்த தைரியமாக இந்த மூன்று ஆண்டுகளாக அவங்க வந்து இவ்வளவு எஸ்கலேட் பண்ணி அவர் சண்டை போடுறதுக்கு ரஷ்யாவுக்கு காரணம் நீங்க அதிக அளவு கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அந்த வரத்துல பணத்துல அந்த தைரியத்துல ரஷ்யா பண்ணுது. நீ நாங்க சொன்னது மாதிரி அவங்களுக்கு பொருளாதார தடை நாங்க வச்சிருக்கோம், நீங்களும் அவங்கள்ட்ட இருந்து வர்த்தக உறவு இல்லாம இருந்தா அவங்க இவ்வளவு தொடர்ச்சியாக இவ்வளவு சண்டை போட மாட்டாங்க, போரை நிறுத்திருப்பாங்க, அதுக்கு காரணமே இந்தியா தான் அப்படிங்கிறது மாதிரி. ஏண்டா ஊர் உலகத்துல பல சண்டைகள் நடக்கிறதே நீ ஆயுதம் விற்கிறதுக்கு தானே உலகத்துக்கே தெரியும். இப்போ பகல்காம் இது தாக்குதல் நடந்தது, அதற்கு எதிராக இந்தியா பதிலடி கொடுத்தது. எஃப் சிக்ஸ்டீன், அதாவது உங்களுக்கு பாகிஸ்தானுக்கு நீங்க கொடுத்த அந்த விமானத்தையும் இந்தியா தாக்கி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
அடிச்சு
ஒண்ணு. இப்ப லேட்டஸ்டா வர தகவல் என்னன்னா, இப்ப உக்ரைனை விட்டு பேச வைக்க போறாங்களாம். என்னன்னா, ரஷ்யா தாக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதல்கள்ல இந்தியாவோட பார்ட்ஸ் இருக்கு பாருங்க, நாங்க சொன்னது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு பாருங்க. ரஷ்யா எந்த தைரியத்துல போர் நடக்கிறதா இந்தியா கொடுக்கக்கூடிய அந்த ஆயுத பலம் மற்றும் மணி இதனாலதான் நடக்குது அப்படிங்கிறது. இதை வந்து கட்டமைக்கணும்னு அமெரிக்கா நினைக்குது. இப்போ பங்களாதேஷ்ல ஒரு ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை காலி பண்ணிட்டு இப்போ உங்க டீப் ஸ்டேட் மூலமாக ஒரு ஆள் டம்மியா வச்சிருக்கீங்க.
டீப் ஸ்டேட் மூலமா
அது மட்டும் முக்கியம் இல்லை, அங்க இந்துக்களுக்கு எதிராக ஜெனோசைட் நடக்குது, அதையும் நீனே தான் சொன்ன. ஆனா பகல்காம் தாக்குதல் நடத்த நடத்திய அங்க பயங்கரவாதிகளை அனுப்பிய பாகிஸ்தான் ராணுவ தளபதியை கூப்பிட்டு நீ விருந்து கொடுக்குற, ஐஎம்எஃப்ல இருந்து உடனே லோனை சாங்ஷன் பண்ற, பங்களாதேஷுக்கு லோனை சாங்ஷன் பண்ற.
பிஃபோர் எலெக்ஷன்
இதெல்லாம் சண்டைக்கு வந்து ஆஹ் தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு ஆதரவு இல்லையா? நம்ம ரஷ்யாட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது தான் இந்த ரஷ்யா உக்ரைன் வார் தொடர்ந்து நடப்பதற்கு காரணம். இது வந்து எவனா நம்புவானா? யூரோப்பியன் யூனியனை அவங்க திருப்ப பார்க்குறாங்க. இதுதான், இது வந்து மன்மோகன் சிங் ஆட்சி அல்ல, இது மோடி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறது. தைரியமாக இதுல நாட்டுக்கு எது நல்லதோ அதை செய்வானே. நீங்க திரும்ப கேட்டீங்க, அது மாதிரி அங்க பல பணியாளர்கள், நம்மளுடைய சாஃப்ட்வேர் ஜெயின்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க, பலரும் பயன் கிட்டத்தட்ட எவ்வளவோ லட்சம் பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு.
இந்தியர்கள் அவருடைய
ட்ரம்ப் ஆட்சியில வந்த பிறகு நிறைய விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒரு பக்கம் பண்றாங்கங்கிறது ஒரு பக்கம், பலரும் இப்போ பேசிட்டு இருக்காங்க. அதாவது அது ஒரு திவட்டு நிலைக்கு வந்தாச்சு, இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு போய் தான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. இங்க வந்து நிறைய ஸ்டார்ட் அப் இதெல்லாம் இங்க தொடங்கி இங்கேயே பல கம்பெனி, இன்னும் சொல்லப்போனா ஜோஹோ போன்ற கம்பெனி இங்க ரிமோட் வில்லேஜில் வந்து இருந்து அவங்க ஹெட் ஆஃபீஸே மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு தென்காசி பக்கத்துல வச்சுட்டு அவர் நடத்திட்டு இருக்காரு. இன்டீரியர் ஜெயங்கொண்டம் பக்கத்துல எல்லாம், அணைக்கரை பக்கத்துல எல்லாம் ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்டீரியர் ஸ்டேட்டுக்குள்ளார வந்தாச்சு. அப்படி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் நடத்தக்கூடிய அளவுக்கு இந்தியாவிலேயே பலர் வந்துட்டாங்க. ஈவன் அவர் உத்தரப்பிரதேச இடம் பார்த்துட்டு இருக்காரு, அங்கேயும் ஒரு இன்டீரியர் இடத்துல தான் ஆஃபீஸ் போட போறார் ஜோஹோ. இந்த அளவுக்கு பல கம்பெனிகள், அது அது மட்டும் இல்லை, எண்ணற்ற ஸ்டார்ட் அப் கம்பெனிகள்லாம் தொடங்கியிருக்காங்க. அதனால இதற்கான தேவை இனிமேல் இருக்காது. சரி, இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா இல்லைன்னா இருக்கிற இருக்கிறவங்க அனைவரும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக இருக்கிறார்கள்னு ஒரு பக்கம் இருந்தா கூட அவங்க அந்தந்த கம்பெனிக்கு ஒரு பில்லர் போல இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரெயின் ட்ரெயின் சொல்லுவாங்களே, அந்த அவங்களுடைய புலமை, அவங்களுடைய திறன், ஸ்கில் அந்த நாட்டுக்கு தேவை. அதனால அவ்வளவு சீக்கிரம் அந்த ஸ்டெப் எடுப்பாண்டாங்க. நம்முடைய அனுமானம் சரியாக இருக்குமானால் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இவர் தாக்கு பிடிக்க மாட்டார். அங்கேயே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பும்,
போர் இப்பவே உள்நாட்டு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ற நியூயார்க் சிட்டில எல்லாம் பயங்கர அவரை எதிர்த்து ஊர்வலங்கள்.
போராட்டம் கிளம்பி கிளம்பும். அது மட்டும் இல்லை, அவருடைய கட்சியிலேயே பிரச்சனை வரலாம். எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு சிவனின் புத்திரனாக நான் பார்க்கிறேன். அதாவது அவ்வளவு கடாட்சம் நேர்ந்தவராக மோடியை பார்க்கிறேன். மோடியை எதிர்த்தவர்கள் பல நாள் வந்து அவங்களுடைய அதிகார அந்த பதவியில இருந்ததாக சரித்திரம் இல்லை. கண்ணுக்கு முன்னால கனடாவை பார்த்தோம். அதே போல இங்கே வந்து சவால் விட்டு போன மஹிந்த ராஜபக்ஷே என்ன ஆனார்னு பார்த்தோம். அவரை எதிர்த்தவர்கள் எல்லாம் அப்படிதான் ஆயிருக்காங்க. அவரை நண்பர்னு சொல்லிக்கிட்டு முதுகுல குத்தக்கூடிய வேலையை ஆரம்பித்திருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கும் இந்த கதி நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.